ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். நான் டாக்டர் சொன்னேன் பார்த்தீங்களா? அவர் முத முதல்ல நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விருகம்பாக்கம் மார்க்கெட் ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் கொஞ்சம் சென்டர் பிளேஸில் அவர் ஒரு சின்ன கிளினிக் வச்சுருந்தார். அங்கே போய் யாரோ எனக்கு சொன்னாங்க, எங்கள் அண்ணியா யாருன்னு தெரில சொன்னாங்க. அவங்க மூலிமா சுகருக்காக அங்கே போக ஆரம்பித்தேன். அவர் மாதிரி ஒரு நான் எந்த டாக் நான் டாக்டருங்கிட்ட அதிகம் போக மாட்டேன். ஒரு வேளை நீங்கள்லாம் யாருன்னா பார்த்துருக்கலாம். நான் அதிகம் போகாததுனால எனக்கு அவர் தான் ஒரு கடவுளாக எனக்கு தெரிகிறாரு. என்ன விஷயம்னா, அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற அப்போ வந்து அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து நூறுரூபாயோ என்னமோ வாங்கிட்டு இருந்தார் அப்போ. அந்த ஏரியாவில் இருக்கிற இந்த பழக்கடை வச்சுருக்கிறவங்க, பூக்கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி கஷ்டப்பரிச்சா இருக்கிறவங்க, அவங்க அவங்கெல்லாம் போனார்ல காசே வாங்க மாட்டாராம். அவங்கெல்லாம் உடம்புக்கு எதுனான்னா ஃப்ரீயாக பார்த்து அனுப்பிச்சிருவார். அதில் எனக்கு அனுபவம் இருக்குது. இதெல்லாம் சொல்லி கேள்வி இல்லை, நான் பார்த்தேன் நேரடியாக அதை. சுகருக்காக கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு வருஷமாக அவரோட மாத்திரை, அவர் ஒரே ஆள் தான், அவரோட மாத்திரையை தான் இப்போவும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாதுங்க. கிட்டத்தட்ட சுகருக்காக தான் நான் போவேன் வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்படி இப்படி எதுனா ஏறி போச்சு இறங்கி போச்சுன்னு அப்பப்போ டெஸ்ட் எடுத்துகிட்டு போவேன். இடையில எனக்கு வந்து கொஞ்சம் இந்த லங்ஸில் நீர் இருந்ததுன்னு சொல்லி ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி போனேன். அப்போ அவர் தான் அந்த ரஷ்யத்தில் கொண்டு போய் வச்சு இந்த அங்கே இருக்கிற டாக்டருங்கள்லாம் கன்சல்ட் பண்ணி அங்கே ஒரு என்னோடய பெ பெரிய பிள்ளையோட டாக்டர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவங்க எல்லோரும் சேர்ந்து என்னை இந்த லங்ஸ்லேருந்து அந்த நீர் எடுத்து அதை எடுத்துட்டாங்க. எடுத்து என்னை கிளியர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கும் இந்த பாலமுருகன் டாக்டரு அவங்க மூலியமாக தான் அது நடந்துச்சு. நல்லபடியாக அப்போது நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பதிமூணு வருஷம் கழித்து இடையில நான் ஒரு அஞ்சாறு தடவை போயிருப்பேன். என்னென்னா இந்த சுகருக்காக ஏறும் இறங்கும் இல்லையா, அதுக்காக போயிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த இப்போ இந்த விஷயத்துக்காக போனேன். நிறைய பாருங்கள், ஒன்ஸ் இப்போ நம்ம டாக்டரை போய் பார்க்குறோம், நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் எடுங்க அந்த டெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அனுப்பின உடனே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் அவர்கிட்ட போய் கொடுத்தோம்னா ஃபீஸ் வாங்க மாட்டார். நான் சும்மா பார்த்ததுக்கு எதுக்கு ஃபீஸு, வேண்டாம். இன்னைய வரைக்கும் அப்படி தாங்க இருக்கார். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அப்படி தான் இருக்கார். அவர் பேர் பாலமுருகன். முருகன் தான் அவர். கடவுள் ரூபத்தில் அவர் எல்லாருக்கும் டாக்டருங்கிற இதில் பண்ணிக்கிட்டு இருக்கார். வாங்க மாட்டார். இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படி தாங்க இருந்தார். என் கடை இந்த இது எழுதி இந்த இதெல்லாம் அந்த ஆர்டி ஸ்கேனில் போய் இந்த ஸ்கேன் எடுக்க சொன்னார் பாருங்கள், அதுக்கு வந்து சார்ஜ் ஐயாயிரரூவா ஆகும், நீங்கள் நான் எழுதி தரேன், நீங்கள் போய் ஜிஹெச்சில் ஃப்ரீயாக பண்ணுங்கன்னாரு. நான் எழுதி கொடுத்தா ஃப்ரீயாக பண்ணுவாங்க, போய் பண்ணுங்கன்னாரு. அதே மாதிரி என் போன உடனே சொல்லிவிடுவார். எங்கள் கிளீனி அவர் வீட்டில் இப்போ வீட்டில் கிளினிக் வச்சுருக்காரு. அந்த ரோட்டில் வளசரவாக்கம் மார்க்கெட் ரோட்டில் கிடையாது. அந்த வீட்டுக்கு வந்து இப்போ டாக்டர்னு அந்த ரெப்புன்னு ஒருத்தவங்க வந்து ட்ரைனிங் மாதிரிலாம் வந்து இந்த சிகிச்சை அந்த சிகிச்சை எல்லாம் பண்ணுவாங்களே, சுகருக்கெல்லாம் பார்ப்பாங்கள்ல டாக்டர் வீட்டிலே வச்சு, அவங்கக்கிட்டெல்லாம் இவரோட க வர்ற ரெகுலரு பேஷண்ட்டுங்களை இன்றைக்கி க இந்த தேதியில் இந்த டாக்டர் வராங்க, இதை நீங்கள் வெளியில் இந்த இந்த அங்கே அந்த டெஸ்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க, நீங்கள் போய் வெளியில் எடுத்தீங்கன்னா இது காசு மூவாயிரம் ரெண்டாயிரம் ஆகும், அங்கே இத்தனாந்தேதி எடுக்கிறாங்க வாங்க ஃப்ரீயாக எடுத்துக்கங்க. தவறாமல் போன உடனே சொல்லுவாருங்க. எந்த டாக்டருங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி போய் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வரலாம். அங்கே போய் வெளியில் போனால் அது காசு. அதெல்லாம் வந்து உடனே எந்த லெவலுக்கு ஒரு டாக்டர் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு பண்ணுவாருங்க. எனக்கும் அப்படி தான் பண்ணார். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டெஸ்ட் எடுத்தோன்னு சொன்னோம்ல, வெளியில் எடுத்தால் எட்டாயிரம் ரூபாய், நீங்கள் வாங்க நம்ம கிளினிக்கில், அவர் வேறு யாரோ எடுப்பாங்க போல இருக்கு, நானே எடுக்கிறேன் வாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா தாங்க ஃபீஸ் வாங்கினார். எனக்கு அதெல்லாம் ஒரு ஆச்சரியமான. அவர் வந்து ஆ சும்மா வந்து அவர் ஆ அப்படி சொல்லிட்டு இப்படி வாங்குவோம் அதெல்லாம் இல்லைங்க. என் கண்ணுக்கு அன்றைக்கி அது சொல்லிவிட்டு திருப்பி அந்த ரிப்போர்ட் ஏதோ அப்படி காமிக்க போனோம், ஃபீஸ் வேணாங்க. ரெண்டு மூணு தடவை இந்த இதில் வந்து ஃபீஸ் வேணான்ட்டார் என்னோட இந்த பத்து நாள் டெஸ்ட்டில். எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் செய்வார் அவர். வந்து நான் அவரை தான் அதான் வேண்டுவேன். அவருக்கு வயசாகிட்டுருக்கு. நான் இன்னும் அவருக்கு நல்லபடியாக நல்ல சுய நினைவுகளோடு அவர் இருந்து இன்னும் லட்சம் கோடி மக்களுக்கு அவர் வந்து வைத்தியம் பார்க்கணுங்கிறது என்னோடய ஆசை. ஆசை தான். கடவுள் என்ன எல்லாருக்கும் எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும். என்னோடய ஆசை. அது வந்து அவர் பேர் பாலமுருகன். அவர் முருகன் தாங்க அவர். அவரை வந்து பாராட்டுறதுக்கு என்கிட்ட வார்த்தைகளே இல்லை. இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன்னா பார்த்துங்கன்னா நிறைய இருக்குது. ஒரு ஒரு டாக்டரை பற்றி இவ்வளோ தூரம் சிறப்பாக பேசுகிறதுங்கிறது பெரிய விஷயம். அவர் உண்மையிலே அப்படிப்பட்ட டாக்டர் தான். சரியா? நன்றி.